நம்ம மல்லிகிட்ட விஜயை வந்து என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா மல்லி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி லவ் ப்ரப்போஸ் பண்ணா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி தான் இதுக்கப்புறம் வரும் காலங்களில் வந்து இப்போ என்ன நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம மல்லி வந்து இப்போ என்ன இப்போ தன்னோட மைண்ட் செட்டை மாற்றிக்கிட்டு இதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன நமக்குன்னு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் கடைசியில் நம்ம விஜய் இருந்துட்டு மல்லியை புரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாமல் அவருக்கு தெரியாம அவரே வந்து இப்போ என்ன தன்னோட மனசை மல்லிக்கிட்ட பறி கொடுத்துருக்காங்க. அது வந்து இப்போ என்ன இப்போதான் தெரிய வருது. கடைசியில் நம்ம மல்லி கிட்ட வந்து போயினா விஜய் வந்து I love you மல்லி, நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்ற மாதிரி வந்து போயினா கேட்க ஆரம்பிச்சாங்க. இது மல்லிக்கு அதிர்ச்சியா எடுத்துக்கிறதா இல்ல நல்லதா எடுத்துக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம மிகப்பெரிய ஒரு தப்பை செய்ய போறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கிறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு மல்லி மேல பயங்கர கோவத்துல இருக்கிறதுக்கான காரணம் நம்ம சொல்லியுமே கூட கேட்காம வந்து போயினா அடிக்கடி வந்து தன்னை அடையணும் அப்படின்றதுக்காக மல்லி இருந்துட்டு இப்படிலாம் வந்து பண்ணிட்டு இருக்காளே அப்படின்ற ஒரு கோவத்துல தான் இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா போக போக வந்து போயினா நம்ம மல்லியோட பிரச்சனைகள் எல்லாமே நம்ம விஜய் கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சிருது. அதாவது அவங்க அண்ணனையும் அவங்க அண்ணன் குடும்பத்தையும் வந்து போயினா ஊரை விட்டியே அனுப்புனது. அதே மாதிரி வந்து போயினா இப்போ இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த ரஞ்சிதமும் இந்த போதும் பொண்ணும் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயினா தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இங்க நம்ம விஜய் இருந்துட்டு பயங்கரமா டென்ஷன் ஆக ஆரம்பிச்சாங்க. இவ்வளவு நல்லவளை நம்ம வந்து போயினா தப்பா நினைச்சிட்டு இருந்தோமே மத்தவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷன் தான் வந்து போயினா இருந்துட்டு இருக்காங்க. அடுத்ததா போக போக வந்து போயினா நம்ம மல்லியை இந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இருந்துட்டு எவ்வளவோ பண்றாங்க. ஏன்னா மல்லி இப்போ இருக்கிற நிலைமைக்கு காரணம் நம்ம விஜய் தான் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். ஏன்னா வெண்பாவை வந்து கன்வின்ஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக நம்ம மல்லியை இங்க கூட்டிட்டு வராம இருந்திருந்தாங்க அப்படின்னா நம்ம மல்லி அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை செஞ்சுட்டு இருந்துட்டு இருந்திருப்பாங்க. இப்படி எல்லா சுச்சுவேஷனும் மாறி மாறி அமைஞ்சதுனால நம்ம விஜய் வந்து போயினா கொஞ்சம் கொஞ்சமா தன்னோட மனசை நம்ம மல்லி கிட்ட வந்து போயினா பறி கொடுத்துருக்காங்க. கடைசியில ஒரு சிறப்பான சம்பவம் நடக்குது. நம்ம மல்லியை வந்து போயினா கிட்னாப் பண்றதுக்காக ஒரு குரூப் வராங்க. அந்த கிட்னாப்ல இருந்தும் அது மட்டும் இல்லாம நம்ம மல்லியை காப்பாத்துனதுக்கு அப்புறம் தான் நம்ம விஜய் உண்மையிலேயே வந்து போயினா எந்த அளவுக்கு மல்லியை லவ் பண்றாங்க அப்படின்ற விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறாங்க. இதுக்கப்புறம் அதாவது நம்ம வித்யாமா இவங்க எல்லாருமே சொல்றாங்க, நீ வந்து வேற வழி கிடையாதுப்பா, அது மட்டும் இல்லாமல் மல்லி தான் உனக்கு ஒரே சாய்ஸு, உன் பொண்ணை நல்லா பார்த்துக்கக்கூடியவ மல்லி தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி மல்லிகை வந்து இப்போ என்ன இப்போ வந்து வெண்பாவுக்காகவும் அது மட்டும் இல்லாமல் தன்னுக்கு தனக்கே வந்து இப்போ என்ன ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனாலையும் வந்து இப்போ என்ன இப்போ மல்லி கிட்ட வந்து இப்போ என்ன ப்ரப்போஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம மல்லி இது எல்லாத்தையுமே ஏற்றுக்குவாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. ஏன்னா ஏற்கனவே நம்ம மல்லியோட மனசை அந்த அளவுக்கு நோகடிச்சிட்டு இப்போ வந்து நான் உன்னை அதாவது நான் செஞ்சது தப்பு தான், என்னை மன்னிச்சிரு மல்லி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு கேட்டால் மட்டும் நம்ம மல்லி ஒத்துக்குவாங்களா? அப்படிலாம் வந்து இப்போ என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. என்னோட வேலை என்ன, இதுதான், இந்த வேலையை நான் முடிச்சுட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம மல்லி இருந்துட்டு இப்போ வந்து இப்போ என்ன முரண்டு பிடிச்சிட்டு இருப்பாங்க. இதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன நம்ம மல்லியும் விஜயும் ஒன்று சேர்ந்தா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.